ஜானகி சீரியலில் நாளைக்கு செம மாஸ் எபிசோடு. சீனு அட்டகாசம் பண்ணிட்டாப்புலன்னே சொல்லலாம். இந்த பக்கம் அதிரடியாக சீனு வந்து மாயாவையும் தனாவையும் ஆபத்துலேருந்து காப்பாற்றி அதிரடியாக வந்து கார்த்தியை கையும் களவுமாக மடக்கி பிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். செம மாசாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போகல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பக்கம் தனா வந்து ரொம்ப கவலையோடு வந்து இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, வா நம்ம கோவிலுக்கு போகலாம், கோவிலுக்கு போனோம்னு வச்சுக்கோங்க நிச்சயமாக எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து முருகனுக்கு காவடி எடுக்கிறதுக்காக இந்த பக்கம் தனா, மாயா, இந்த பக்கம் மணி, சீனு, அதே மாதிரி மொத்த குடும்பமும் சேர்ந்து எல்லாரும் போயிருக்காங்க. கதிரும் வந்து அந்த இடத்துல வந்து மாயா என்ன செய்ய போகிறோன்னே தெரியலையே, இப்போ எப்படி வந்து நம்ம அத்தையை வெளியில் கொண்டு வர போகிறோம் அப்படிங்கிறப்ப நிச்சயமாக நமக்கு ஒரு வழி கிடைக்கும், அந்த ஆண்டவன் நம்மளை வந்து கைவிட மாட்டான், நம்ம வந்து அந்த முருகரை நம்பி வந்திருக்கோம்ல, நிச்சயமாக நமக்கு ஒரு வழி பிறக்கும், நீ தைரியமாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் அதிரடியாக வந்து கார்த்திக் வந்து என்னைய வந்து என்ன தைரியம் இருந்தால் வந்து இவ்வளோ தூரம் வந்து சிக்கலுக்கு வந்து கொண்டு வந்துட்டீங்க, என் அத்தையை வந்து என்கிட்டேருந்து பிரிக்கிற அளவுக்கு நீங்கள் திட்டம் போட்டுட்டீங்கல்ல, நான் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அதிரடியாக வந்து கோவிலுக்கே வந்து இந்த பக்கம் கார்த்திக் வந்து வந்துடுறாப்புல. இந்த பக்கம் பசுபதியோட பையன் வந்தது மட்டும் இல்லாமல் இந்த பக்கம் கரெக்டாக மடக்கி தனாவை வந்து பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். அதிரடியாக அந்த பக்கம் வந்து கையில் உள்ள வந்து ஒரு பொருளை வச்சுக்கிட்டு இந்த பக்கம் தனா வந்து தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டோன்னே இந்த பக்கம் மாயா வந்து சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். பசுபதி பையன்கிட்ட என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நானும் பொறுத்து இருந்து பார்க்குறேன், மாமா நீங்கள் வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சமயத்தில் தான் டக்குன்னு வந்து மறுபடியும் மாயா வந்து இந்த பக்கம் கீழே தள்ளி விட்டுட்டு த தனா மறுபடியும் வந்து பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் டேய் அப்போ தான் வந்து சீனு செம கோவத்தில் வந்து என்ன மாயா நடக்குது இங்கே அப்படின்னு சொன்னோன்னே, டேய் மாயா சொன்னது எல்லாமே உண்மைன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்டா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு மரியாதையாக வந்து தனாக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன், எவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிக்கிட்டு தலைமறைவாக இருந்திருக்க, உன்னையெல்லாம் வந்து விட்டு வச்சதே தப்பு, நான் அப்பயே வந்து அவள் சொன்னதை நான் கேட்டிருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் இங்கே இப்போ நீ விட போறியா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இந்த பக்கம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கா கதிரால் ஒன்றுமே செய்ய முடியல. ஏன்னா அவன் பொண்டாட்டி வந்து நல்லபடியாக பத்திரமா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் செய்யாமல் அப்படியே வந்து நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் மாயா வந்து மாயா வந்து கரெக்டாக வந்து அழகு குத்துறதுக்காக வந்து சாமிக்கு மனசார வேண்டிக்கிட்டு இருக்காங்க. அதை எடுத்துகிட்டு இந்த பக்கம் முருகரோட வேலை வச்சுக்கிட்டு அப்படியே ஆண்டவா நீ தான் வந்து எனக்கு தைரியத்தை கொடுக்கணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டு அப்படியே வந்து ஜாடையாக வந்து காட்டுறாங்க. இந்த பக்கம் தனா கிட்ட ஆ நான் என்ன செய்யணும்னு சொல்கிறேன்ல அவனை தள்ளி விடு அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக கார்த்தியை தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் அடி அடின்னு அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். தனா உடனே டக்குன்னு சீனு வந்து பிடிச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். என்ன தைரியம் இருந்தால் என் ஜானகி அத்தையை வந்து நீ உள்ளே வைக்கலான்னு தலைமறைவாக இருந்தது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு விஷயங்களும் வந்து எங்கள் குடும்பத்துக்கு எதிராக வந்து புவனேஸ்வரி நீயும் வந்து திட்டம் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இருக்குடா இதுக்கு தாண்டா இத்தனை நாள் வந்து நான் காத்திருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சீனு வந்து அந்த இடத்துல செமையாக சண்டை போட்டுட்டு இந்த பக்கம் மடக்கி பிடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்திகை பிடிச்ச முடித்தோடனே தான் இந்த பக்கம் சீனு வந்து அதிரடியாக ஃபோன் பண்ணி தகவலை வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி அதிகாரி அதிகாரிங்க எல்லாரும் வராங்க. வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் அப்படியா விஷயம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வர வந்ததுக்கப்புறமா இந்த பக்கம் டே கார்த்தி, நீ எத்தனை நாள் தப்பிச்சு போகலான்னு பார்த்த, ஆனால் கடைசியில் வந்து ஆண்டவனோட சன்னிதானத்தில் அவரே வந்து உன்னை பு பிடிச்சி கொடுத்துட்டாரு பார்த்தியா? ஆமாம், உண்மையிலே முத முதல்ல இவனை வந்து ஊரை விட்டு தப்பிச்சு போகலான்னு பார்க்குறப்பையும் இதே கோயிலில் தான் இருந்தான். அப்புறம் இப்போ ம அவனாக வந்து நம்மக்கிட்ட வந்து மாட்டினதும் நம்ம முருகரோட துணையில் தான். சரி, இதுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருக்க வேணாம், நம்ம மொதல் வேலையாக வந்து வா நம்ம கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். போனதுக்கப்புறமா இந்த பக்கம் ரகுராமு புவனேஸ்வரி எல்லாருமே வந்து இந்த பக்கம் வர்றதை பார்த்தோன்னா அதிர்ச்சி ஆயிடுறாங்கன்னே சொல்லலாம். குரு கூட ஏன்னா வர்றது வந்து கார்த்திக் ஆச்சே, அதனால தான் அந்த சமயத்தில் தான் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் இங்கே பாருங்கள், யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நீதிபதி அவங்க வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன் மேடம் உங்களுக்கு விஷயமே தெரியல, யாருன்னு கேட்குறீங்களே, இவர் தான் வந்து இப்போ இந்த கேஸோட வந்து முக்கிய புள்ளி அப்படின்னு சொன்னால் புரியல அப்படின்னா, இவர் தான் மேடம் கார்த்திக்கு, இவரை தான் வந்து இந்த காணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஜானகி மேலே வந்து பழியை தூக்கி போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் இன்னும் ஒரு நாள் வந்து அவகாசம் வேணும் அப்படின்னு எங்களுக்கு வந்து ஆதாரத்தை கொடுக்கறதுக்கு அப்படின்னு இந்த பக்கம் புவனேஸ்வரியோட வக்கீல் வந்து கேட்டோன்னா கண்ணா பின்னான்னு சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். ஐயோ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க மேடம், புரிஞ்சுக்கங்க, இந்த கேஸே வந்து தள்ளுபடி ஆகிடுற அளவுக்கு வந்து நாங்கள் கார்த்தியே வந்து பிடிச்சிட்டோம், அதனால் ஜானகியை வந்து விடுதலை செஞ்சுருங்க அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஜானகி வந்து எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் அனுப்புகிறாங்க. அதுக்கப்புறமா புவனேஸ்வரியும் இந்த மாதிரி திட்டம் போட்டு மறைச்சதுங்கிறனால கார்த்திக் எல்லாருக்கும் வந்து தக்க பதிலடி கொடுத்து வந்து உள்ளே தூக்கி வச்சிடுறாங்கன்னே சொல்லலாம். வச்சதுக்கப்புறமா இந்த பக்கம் அப்போ தான் வந்து ரகுராம் வந்து யோசிக்கிறாங்க, ஜானகி வந்து எவ்வளவோ தடவை நம்மக்கிட்ட வந்து சொன்னாலே இந்த புவனேஸ்வரி திட்டம் போட்டு நம்ம குடும்பத்தை வந்து பழி வாங்குறதுக்காக ஒவ்வொரு காரியமும் செஞ்சுக்கிட்டு இருக்கா, மாயா வந்து எது செஞ்சாலும் நல்லது தான் செய்வா அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் வந்து கொஞ்சமாவது யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்த்திக் எவ்வளோ மோசமானவன் தெரியுமா, இந்த பக்கம் தனாவோட வாழ்க்கையை வந்து காப்பாற்றினதே வந்து அதுக்காக தான் கதிரை வந்து கல்யாணம் பண்ணி வச்சா, நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்களாக வந்து மாயா சொன்னதும் ஜானகி சொல்லி புரிய வச்சதும், அப்போ கார்த்திக்கை வந்து நம்ம இவ்வளோ நாள் வந்து தப்பாக பேசினது இந்த கார்த்திக் வந்து கெட்டவங்கிறனால தான் இவனை தள்ளி விட்டுட்டு கதிர் வந்து கல்யாணம் பண்ணியிருக்கான் நம்ம பொண்ணை, அப்போ நம்ம தான் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு ரகுராம் உணர்றாங்க. அதோட முடியுது.